வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good morning, good afternoon, good evening. Okay, so நீங்கள் வந்து யூரோப்பில் வந்து ஐரோப்பா கண்டத்தில் வந்து பிரயாணம் செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஹோட்டலில் தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பதிவு உங்களுக்காக போடுறேன். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி இங்கே வந்து ஐரோப்பா கண்டத்தில் வந்து எல்லாமே விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால வந்து ஹெச்ஐ ஹாஸ்டல்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து கொஞ்சம் சீப்பாக இருக்கும். அது ஒன்று தான் ரொம்ப சீப்பாக இருக்கும். என்னோடய அனுபவத்தில் நான் அது சீப்பாக இருக்குது. நான் அதை தான் வந்து எப்போ வந்து ட்ராவல் பண்ணேன்னா அதை தான் நான் உபயோகப்படுத்துவேன். அது எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அதுக்கு பேர் வந்து ஹாஸ்டலிங் யூத் ஹாஸ்டல்ஸ்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து யூத்னா யூத்து தான் கிடையாது, வெறும் யங்ஸ்டர்ஸ் தான் கிடையாது. எல்லாருமே வந்து தங்கலாம். 60 65 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க கூட அதில் தங்கலாம். இந்த இடம் வந்து இது நான் ஃப்ரான்ஸில் போயிருந்த போது போன ஒரு இடம்.